என் தங்கப்பிள்ளையே, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமை நாள் இந்த வராகி உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, எனக்கு என்ன விஷயம் தெரிந்திருந்தாலும் என் பிள்ளைக்கு உடனடியாக அதனை சொல்லிவிட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அக்கறையை விட எனக்கு அக்கறை அதிகம் அல்லவா? என் பிள்ளையே, பொதுவாக புதன்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செய்தால் நிச்சயமாக உன்னுடைய கோடி கடனும் தீர்ந்து போகும். உன் வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கும். உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. புதன்கிழமை அன்று செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை நான் இன்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இது கடைசி புதன்கிழமை நாள் என்பதனால் சற்று இதற்கு சக்திகள் அதிகம். அப்படி இல்லை என்றாலும் பரவாயில்லை, அடுத்த வாரம் ஐப்பசி மாதத்தினுடைய முதலாவது புதன்கிழமையில் நீ இதனை செய்ய தொடங்கலாம். ஏனென்றால் தொடர்ந்து 18 வாரங்கள் இதனை நீ செய்ய வேண்டும். அப்படியானால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இந்த பதிவானது நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் செய்யும் பொழுது பலன்கள் உனக்கு கைகூடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எவ்வளவோ விஷயங்களை என் பிள்ளைக்கு தெரியப்படுத்தி இருக்கின்ற இந்த தாய் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் பல பேர் இதனை செய்து பலன் கண்ட விஷயம். அதனால் தான் உனக்கு இதனை உடனடியாக சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளைக்கு இதை தெரிந்து கொண்டால் போதுமல்லவா? உடனே என் பிள்ளை இதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மரணத்தை பற்றி கவலைப்படாதே. ஏனென்றால் நீ இருக்கும்போது அது வராது. அது வரும்போது நீ இருப்பது கிடையாது. அதன் பிறகு எதற்கு கவலை? இதுவெல்லாம் வாழ்க்கையின் யதார்த்தம். வெற்றியை நோக்கி பயணிக்கும் பொழுது மரணம் எப்பொழுது வரும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அந்த வெற்றியை உன்னால் தொட முடியுமா? அதர்மம் இருந்தால்தான் தர்மத்தின் அருமை புரியும். அதனால் தர்மம் இருக்கும் வரை உலகில் அதர்மமும் இருந்துதான் ஆகும். அதை இல்லை என்று நம்மால் மாற்ற முடியாது. அதற்காக நாம் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு உண்மைகளையும் விட்டுவிடவும் முடியாது. இதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, நீ மற்றவர்களின் மனதில் வாழும் வரை உன் வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்குள் இருக்கின்ற புரிதல்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்குள்ளேயே தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. வராகி துணை இருக்கிறாள் என்ற ஒரு விஷயம் உனக்கு போதாதா? இந்த வராகி உன்னோடு உடனிருந்து உன்னை காப்பாள் என்ற எண்ணம் உனக்கு போதாதா? என்ன வந்தாலும் சமாளித்து விடலாம். சுயமரியாதையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன்னை நேசிக்க நீ மறக்காதே. உன்னுடைய அமைதியில் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். காரணமில்லாமல் அமைதியாக இருந்து மற்றவர்களை கடுப்பேத்தி விடக்கூடாது. உன் அமைதி மற்றவர்களுக்கும் புரிய வேண்டும். உனக்குள் இருக்கின்ற அந்த கவலை என்னவென்று மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொள்ள வேண்டும். ஒரு உண்மையான நபர் உன்னோடு இருக்க வேண்டும். தேவைக்கு அதிகமான பொறுமை அவசியம் கிடையாது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. கடவுள் நம்பிக்கை உன்னை எப்பொழுதும் காப்பாற்றும். வாழ்க்கையில் இந்த 7 விஷயங்கள் இருந்தால் போதும். உனக்கு என்ன நடந்தாலும் அதை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று சமாளித்து மீண்டு வந்து விடுவாய். இத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கொடுத்திட்ட உண்மைகளை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக எல்லாவற்றையுமே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு இதுவெல்லாம் நடக்கும் நேரம் என் பிள்ளை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எல்லாவற்றையும் நீ சரியாக கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்கென தருகின்ற எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறதல்லவா? எத்தனை முறை நீயும் இந்த வாழ்க்கையை பார்த்து பதறி இருக்கிறாய் தெரியுமா? பணம் என்ற ஒன்று ஆட்டி படைத்த விஷயம், பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுத்திட்ட கஷ்டம், இந்த பணத்தினால் நீ பட்ட அவமானம் என்று ஒவ்வொன்றையும் நான் அறிவேன். இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்தது என்பதனை நான் அறிவேன். அதனால் எந்த நிலையிலும் எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே.
உனக்காக எல்லாவற்றையுமே நான் சரியாக உணர்த்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியதை எல்லாம் இந்த வராகி நீ பட்ட அவமானங்களுக்கு பரிசாக உனக்கு கொடுத்தே தீருவாள் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அவமானங்கள் ஒன்றும் நமக்கு புதிதல்ல. ஆனால் இந்த அவமானங்களை எல்லாம் கடந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெறத்தான் வேண்டும். இதையெல்லாம் தாண்டிய ஒரு வெற்றியை நீ உணரத்தான் வேண்டும். உனக்கென்று இந்த வாழ்க்கை இன்னமும் பல அதிசயங்களை கொடுக்க தயாராக இருக்கிறது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பான ஒரு வெற்றிக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ நினைத்ததை விடவும் ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை நோக்கி இந்த வாழ்க்கையை நீ தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். அவை அத்தனையும் உனக்கு சரியானபடி ஒரு புரிதலை நல்லபடியாக நடத்தி தரும். உன்னை வழிநடத்த உன் அறிவை பயன்படுத்து. மற்றவர்களை வழிநடத்த உன்னுடைய இதயத்தை பயன்படுத்து. அன்பு என்ற ஒன்று இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. பணம் என்ற ஒன்று உனக்கு கொடுத்ததை விட இந்த அன்பு கொடுக்கின்ற விஷயம் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். நிச்சயமான வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள். நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அவமானங்களும் நமக்கே மிகப்பெரிய வெகுமானங்களாக மாறும் என்பதனை நம்பு. நீ கடந்து வந்த விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேண்டியபடி பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். நீ விரும்பியபடி பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். இனிமேலும் என் பிள்ளை எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் எந்த இடத்திலும் நம்மை காக்க வருகின்ற நம் தெய்வம் போதும் என்று நீ உணர்ந்தால் அது போதும். நம் முன்னால் நிற்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ அவ்வளவு சுலபமாக இழந்து விட மாட்டாய். உனக்கென நான் தருகின்ற எந்த ஒரு மாற்றத்தையும் என் பிள்ளை நீ அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டாய். நடப்பது எல்லாவற்றிலும் நீ காணக்கூடிய வெற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மைகளை நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க அவசியமில்லை. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி விட்டேன். இனி அது உனக்கு வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்பொழுதும் நான் காப்பாற்ற வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது நடந்தாலும் உன்னை காக்க நான் வருவேன். என் பிள்ளையை காப்பாற்ற இந்த வராகி நான் வருவேன். அம்மா, நீ பேசுவது எல்லாம் சரிதான். சொல்ல வந்த காரியத்தை சொல்லிவிட்டால் நிச்சயமாக நான் அதை செய்ய தொடங்கி விடுவேன் என்று என் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு கேட்கின்ற என் பிள்ளையை நான் சொல்கின்றேன், கவனமாக கேள். புதன்கிழமை அன்று ஒரு மண்பானையை புதிதாக வாங்கி அதில் கல் உப்பை நிரப்பி வைத்துக்கொள். அதில் 5 ரூபாய் காசு யாருக்கும் தெரியாமல் அந்த பானையில் மறைத்து வைத்துக்கொள். தொடர்ந்து 18 புதன்கிழமை புதிதாக ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இந்த கல்லுப்பிற்குள் மறைத்து வைத்து கொண்டே இரு. இந்த 18 காசுகளையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்துவிடு. 18 வாரங்கள் கழித்த பிறகு அம்மா சொல்கின்றேன். பிறகு நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த காசுகளை அங்கிருக்கின்ற உண்டியலில் போட்டுவிடு. இப்படி தொடர்ந்து சில வாரங்கள், சில 18 வாரங்கள் என்று தொடர்ச்சியாக 18 18 வாரங்களாக நீ செய்து கொண்டிரு. நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். செல்வம் குவியும். செல்வம் குவிகிறதோ இல்லையோ, உனக்கு வேண்டிய பணம் கிடைக்கும். யாரிடத்திலும் கையேந்தாத ஒரு நிலையை அது உனக்கு உருவாக்கி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும். உனக்கு நடந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எண்ணி சந்தோஷப்படு. உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை அதிசயப்படுத்தட்டும், உன்னை பேரானந்தப்படுத்தட்டும், மனநிறைவோடு என்றுமே உன்னை வாழ வைக்கட்டும். கல் உப்பினில் 5 ரூபாயை மறைத்து வைக்கின்ற விஷயம் நீ தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அது முழுமையான புரிதலை கொடுக்கிறதல்லவா? நிச்சயமாக நீ நினைத்தது போல நினைத்த விஷயங்களை இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று அது ஆசைப்படுகின்றது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை மட்டுமே அதை வெற்றி பெறச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே.
யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்கச் சொல்வதற்கு என்ன காரணம்? அதற்கு முக்கியமான காரணம், ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது அதை மற்றவர்களிடத்தில் சொல்லிவிட்டோமானால் அவர்கள் உனக்குள் அவநம்பிக்கையை உருவாக்கக்கூடும். நீ என்ன செய்கிறாய்? இதுவெல்லாம் எங்கே நடக்கப் போகிறது? இதுவெல்லாம் எப்படி கிடைக்கும்? இதுவெல்லாம் யாரோ உன்னை ஏமாற்றுவதற்காக சொல்லி இருக்கிறார்கள், அதனால் இதனை நீ செய்யாதே என்று சொல்லி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை எல்லாம் இவர்கள் வெளியேற்ற தொடங்கி விடுவார்கள். எவ்வளவு நல்லதையும் நீ செய்திருந்தாலும், எவ்வளவு நல்ல விஷயங்களுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்த நினைத்திருந்தாலும் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கான மாற்றங்களையும் உனக்கான மகிழ்ச்சியையும் நான் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் தீர்வது மட்டுமல்ல, இனி இருக்கின்ற நேரங்களும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் வருகின்ற கஷ்டங்களில் இருந்து உன்னை மீண்டு வரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி தருவேன் என்பது உண்மை. இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் உனக்கு தருகின்ற நல்ல செய்தியை என்னவென்று தெரிந்து கொண்டு அதை நீ பின்பற்றினால் போதும். அது மட்டுமல்ல, இந்த பரிகாரம் எப்பொழுது உனக்கு கைமேல் பலன் கொடுக்கிறதோ அப்பொழுது மற்றவர்களுக்கும் இதை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லிக் கொடுக்கலாம். எப்பொழுதுமே மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக நீ மற்றவர்களுக்கு நல்லதை செய்வாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ நினைத்தால் நிச்சயமாக உன்னால் மற்றவர்களின் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அல்லவா? நம்பிக்கையோடு செய். என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு. நீ விரும்பியதை உனக்கு கொடுப்பது போல நீ யாரை விரும்புகிறாயோ அவர்களையும் நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுப்பேன். இதுதான் உண்மை. நான் எப்பொழுதும் நான் சொன்ன வார்த்தையில் இருந்து ஒருபோதும் தவற மாட்டேன். இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனை விஷயங்களையும் சரியாக என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. நம்பிக்கை கொண்டு உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிப்பதையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். இதற்கான மாற்றத்தை நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது.
இதற்கான திருப்பத்தை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. கலங்காமல் நின்றால் அத்தனை வெற்றியையும் உன்னால் சரியாக பெற்றுவிட முடியும். தயங்காமல் நின்றால் அத்தனை மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ முழு மனநிலையோடு பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்திடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரி செய்து விட வேண்டிய நேரம். இனி உனக்கு மிகப்பெரிய அற்புதம் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.